அன்புக்குரிய இஸ்லாமிய சவரலே திருமணம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு சடங்கு சம்பிரதாயத்தில் உள்ளதாக இருக்கிறது நபிகள் நாயகம் சலம் அங்கே சொல்கிறாங்க மின் சுன்னத்தி திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை அப்படின்னு சொல்கிறாங்க ஃபமன் ரஹிப அண்ட் சுனத்தி ஃபலை என்கிறாங்க என்னுடைய அந்த வழிமுறையை யார் நிராகரிக்கிறாரோ வெறுக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல அப்படிங்கிறாங்க அல்லாஹாக்கு சுபஹானத்தலா அவனுடைய திருமறையில் உமா ஒரு ரசூலு பகுதூஹோ உம நகாக்கும் அணு அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய தூதர் எதனை கொண்டு வந்தாரோ அதை எடுத்து நடங்க இதை விட்டு விலக்கினாரோ அதை விட்டு நீங்கள் நில்லுங்கிறாங்க அப்ப பெருமானா சல்லல்லா அலிசலாம் அவர்கள் விஷயத்தில் நாங்க ஒரு முன்மாதிரியே அவர்கள் அல்லாவுடைய தூதர்ல ஒரு அழகிய முன்மாதிரி இருக்குது அப்படி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க சல்லா அலுவலாம் அவர்களை பின்பற்றி தான் நம்முடைய எல்லா சடங்கு சம்பிரதாயங்களையும் நம்ம எடுக்கணும் தொழுக நோம்பு ஹஜ்ஜி இது மாதிரியான விடயங்கள் மட்டுமில்லை நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாமலத்தான விடயங்கள் வாதத்தான விடயம் எல்லாமே அல்லாவுடைய தூதர்ல இருந்து தான் நம்ம எடுக்கணும் இந்த திருமணம் என்பது நபிகள் நாம் செல்லலா சொல்லமாக நமக்கு வழிகாட்டி தந்த ஒரு வழிமுறை இது இஸ்லாத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக அமையுது அது அல்லாவுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு ரசூல்லாய் செல்லலா சொல்லமுடைய வாழ்க்கைக்கு வழிமுறைக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் அந்த சடங்கை நம்ம நிறைவேற்றணும் இது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது எல்லாருமே எல்லா விஷயங்களையும் நபிகள் நயம் சலம் அவர்களை பின்பற்றி எடுத்துக்கிட்டாலும் இந்த திருமண விஷயத்துல அந்நிய கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடியவர்களா இருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விடயமாக இருக்குது ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹாக்கு சுஹான ஈமான் கொண்டவர்களே யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்களுடைய வழிகாட்டிகளாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டாம் மௌலியா பாகு அவர்களுக்குள் ஒருத்தரை ஒருத்தர் வெறுக்கக்கூடியவராக இருந்தாலும் உங்களை எதிர்ப்பதில் அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை நின்றுவாங்க அப்படின்னு அல்லாஹல்ல சொல்லிட்டு அவர்களை உங்களில் யார் பின்பற்றாரோ பௌவம் அவர் அவரை சார்ந்தவராக இருக்கிறார் என்று அல்லாஹத்தா அநியாயம் செய்யக்கூடிய சமுதாயத்துக்கு ஒருபோதும் நேர்வழி காட்டுறது இல்லை அப்படின்ற அல்லாஹாக்கு காட்டுறாங்க அப்ப இது ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஓராவது வசனம் அப்போ நம்முடைய எல்லா விஷயத்திலையும் நபிகள் நாயன் செல்லல்லாலு சலாமர்கள் சொல்லி தந்த வழிமுறையை தான் நாங்கள் பின்பற்றணும் இன்னும் போக போனால் நபிகள் நாயன் செல்லல்லா அலுசலம் அவங்க சொல்லி காட்டுறாங்க இல்ல தெத்தபி அந்த கபிலக்கும் கபிலக்கும் பி ஷிபரின் பி ராய் உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்தை கண்டிப்பாக நீங்கள் சானுக்கு சான் மூலத்துக்கு மூலம் பின்பற்றுவீர்கள் அப்படி ஒரு காலம் பெரும் என்கிறாங்க அது யார சொல்லா அதை சல்லல்லாலு சலாமர்கள் சொல்லும் போது அவர்களில் ஒருவர் ஒரு உடும்புப்பந்துக்குள் நுழைந்தாலும் நீங்களும் இல்லை செலத்து மூகு நுழைய பார்ப்பீங்க நீங்களும் நுழைவீங்க அப்படிங்கிறாங்க யூத கிறிஸ்தவர்களையா சொல்றீங்க சொல்கிறீங்க அப்படின்ற நபிகள் நான் செல்லல்லால் சலம் அவர்கள்ட்ட ஒரு சாபி கேள்வி கேட்குறாங்க சும்மன் வேறு யாரு அவங்கள தான் சொல்கிறேன் என்று நபிகள் நான் செல்லலால் சலம் அவங்க சொல்லி காட்டுறாங்க இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் என்றால் இந்த திருமணம் என்கிறதில்ல அந்நிய கலாச்சாரங்கள் ஊடுருவி வந்துச்சு சீதனம்ங்கிறது மருதாண்டிங்கிறது த்ரவுங்கிறது அதில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே உட்காந்து மணமகளை பார்க்குறது அவங்கள சோடித்து வைக்கிறது இப்படியான இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அந்நிய கலாச்சாரமாக இருந்துச்சு நம்ம இந்த சீதனத்தில் இருந்து இந்த திருமணத்தில் உள்ள அந்நிய கலாச்சாரங்கள் உள்ளுக்குள்ளே வர்றது எல்லாமே இந்த ஃபோட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது எல்லாருக்கும் முன்னாடி அது வரைக்கும் மறைஞ்சிருந்த பெண்ணை கொண்டு வச்சிக்கிறது அவங்களுக்கு அலங்கரிக்கிறது ஃபேஷியல் செய்கிறது லிப்ஸ்டிக் போகிறது பொய் நகம் வைக்கிறது பொய்ப்புருவம் வைக்கிறது இப்படியான அந்த ஃபேஷியல் வச்சதுனால அன்னைக்கு உளுச்சிய அமைக்கிறது தொழுகா அடி வர்றது இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு மேடைகள்லையும் ஒவ்வொரு ஜுமாக்கள்லேயும் நாங்கள் பேசி தறிக்கும் மக்கள் விழிப்புணர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் மக்கள் நிறைய கேள்வி கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு சும்மா எகிறி போற அளவுக்கு முஸ்லீம்கள் இடத்துல கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அந்நிய கலாச்சார திருமணங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது முதல்ல அந்த பெண்ணை சோடிச்சு வச்சாலும் தலையில முக்காடு போட்டு அந்த தலை முடியை மறைச்சி லிஃப்டிக் அடித்து சோடிச்சு திறந்து வைப்பாங்க இப்பெல்லாம் எப்படி சோடிக்கிறாங்க தெரியுமா இது சத்தியமா முஸ்லீம் பொண்ணு அப்படின்னு சொல்ற அளவுக்கு சோடிச்சு வச்சுக்கிறாங்க பாருங்க சத்தியமா இது முஸ்லிம் கல்யாணம் தான் அப்படின்னு சத்தியம் பண்ற அளவுக்கு அந்த கல்யாணங்கள் நடந்துகிட்டு இருக்கு இஸ்லாத்துக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாதுங்க தலைமுடியை திறந்து போட்டு வச்சுக்கிறாங்க லிப்டி அடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதுக்குள்ள பாட்டு கூத்து வேற டான்ஸ் வேற அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க எல்லாம் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹோ அக்பர் என்ன நடந்துகிட்டு இருக்குது நம்முடைய சமுதாயத்தில் இந்த காசாவில் மக்கள் உயிருக்காக போராடிட்டு இருக்கிறாங்க நம்முடைய முஸ்லீம் உறவுகள் எல்லாம் செத்து செத்து இன்னைக்கு மடிஞ்சுக்கிட்டு இருக்குது துண்டு துண்டாக போயிட்டே இந்தியாவில் நம்முடைய முஸ்லீம்களையும் சிறுபான்மை சமுதாயத்தையும் போட்டு கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் இப்படி உலகம் எல்லாம் முஸ்லிம்கள் பெரும் அழிவுகளுக்கும் ஆளாயிக்கொண்டே கொண்டே இன்னொரு பக்கத்துல இயற்கை அனர்த்தங்கள் நம்மளை எல்லாம் மறுமையை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்குது இந்த சுனாமி வந்துச்சு இந்த நில அதிர்ச்சி வந்துச்சு பேரிடி வந்துச்சு வெள்ளம் வந்துச்சு காட்டு தீ வந்துச்சு இதெல்லாம் நம்முடைய உள்ளத்தை உசுப்பக்கூடிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க இன்னைக்கும் காசாவுல மக்கள் மடிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க நாளைக்கும் சாகுறாங்க நேற்றும் செத்தாங்க இதுவரைக்கும் செத்தாங்க லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு திருமணம் நடக்குதுங்க ஆடல் பாடல் கூட்டு கூத்து பாட்டு அல்லாஹூ அக்பரம் இவங்கெல்லாம் ஈமானோட தான் இருக்கிறாங்களா இஸ்லாத்தோடு தான் இருக்கிறாங்களா என்ன ஒரு அனாச்சாரமான செலவுகள் அந்த மேடையில் போட்டி இருக்கக்கூடிய பூக்களும் சோதனைகளும் ஊர்வலங்களும் அந்த பாட்டுகளும் அந்த மேடையில் போட்டிக்கு அந்த ஹோலுக்கு கொடுக்கக்கூடிய காசுகளும் இந்த ஏழைகளுக்கு எவ்வளவு தேவை இருக்கும் எவ்வளவு பேருக்கு அதுல நம்ம உதவிகள் செய்யலாம் பள்ளி வாசல்களும் மதிர்சாக்களும் இன்னைக்கு அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி மூச்சு விட்டு மூச்சு நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்துல இந்த வீணான செலவுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு எப்படிங்க புரிய வைக்கிறது ஈமான் கடுகளவாவது கொஞ்சமாவது இருக்கிறதா அதுல என்ன கூத்துக்கள் எல்லாம் நடக்குது முஸ்லீம் அன்னிங்க எல்லாம் முகத்து துறக்கறதே நம்ம ஆச்சரியமா பாக்குறோம் முடிய தொறந்துகிட்டு இஸ்லாத்துக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க கேட்டா முஸ்லிம் மாப்புல முஸ்லிம் பொண்ணான் இது என்னன்னு சொல்றது எழுதி ஒட்டுணுங்க இவங்கெல்லாம் நல்ல ஒரு இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு வாழ்க்கையை தொடங்கி அல்லாவுக்காக கட்டுப்பட்டு ஈமான் இஸ்லாத்தோடு வாழ்க்கைக்குள்ள நுழைந்து குழந்தைகள்லாம் ஈமான் இஸ்லாத்தோடு இருக்கணும் சொர்க்கத்துக்கு போகணும் என்று நாம இயங்கக்கூடிய இந்த தருணத்துல அல்லாவு மறந்து மறுமையை மறந்து மரணத்தை மறந்து இந்த திருமண பந்தத்துக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு ஒரு நாள் இன்பத்துக்கு என்ன பாடுவர்கள் எவ்வளவு காசப்பட்டு செலவழிக்கிறோம் மார்க்கத்தை கசைக்கு சுருட்டி தூக்கி வீசுறோம் டென்மார்க்கு நபிகள் நான் செல்லலால் அவர்களுக்கு கேலி சித்திரம் வெளியதுக்கு என்ன கூத்து போட்டேன் நம்ம நபிகள் அவர்களையும் குருவானையும் அல்லாவையும் எவ்வளவு கேலி ஆக்கிறேன் நம்ம இல்லை பொம்பளை எல்லாம் டான்ஸ் வர்ற பொம்பளை பிள்ளைங்கள பெரிய பெரிய தாய்கள் டான்ஸ் அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கணவன்மார் இல்லையா பாப்பா இல்லையா சகோதரங்கள் இல்லையா கூத்துங்கள் வச்சு சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தரை வந்து டான்ஸு அதுல குத்தாட்டம் வேற இது இஸ்லாமிய திருமணம் இது பார்த்த அந்நிய சமுதாயம் இஸ்லாத்துக்கு வருமா இதுக்குள்ள அந்த சபையில ஃபேஸ் கவர் போட்டுக்கிட்டு ஒரு சிலர் நிக்கிறாங்க ரோஷம் இல்லையா அவங்களுக்கு நீ வேற ஃபேஸ் கவர் உனக்கிட்ட மார்க்கம் இருக்குது ஃபேஸ் கவர் போட்டு நீ நிக்கிற இடமா அது திருமணம் முடித்தது உன் சகோதரி மகளாக இருக்கட்டும் ஃபேஸ் கவரோட நீ நிக்கலாமா ஃபேஸ் கவர் போட்டு நிக்கிற ஒரு முஸ்லிம் ஒரு ஈமான் கடுகளவு இருக்கிறவர் இருக்கக்கூடிய இடமா இது நபிகள் நாயகம் சல்லல்லா சலமார்கள் என்ன சொன்னார்கள் மன்றா மின்குமுல் முன்கரஃபல் யுகையுருவி எதிகி என்றாங்க

ஈமான் இஸ்லாம் பேசக்கூடியவங்க இருக்கிற சபையாவது நபிகள் நாயன் முஸ்னத் அகமதுல வரக்கூடிய ஒரு ஹதீர் மூன்று பேர் மூன்று பேர் அவர்களுக்கு நரகத்தை அல்லாவதால எழுதிட்டான் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் யாரு தெரியுமா அவங்க நம்ம மூன்று பேர் யாரு தெரியுமா ஒன்று ஹம் முதலாவது என்ன தொடராக போதை பாவிக்க கூடியவர் அவர்களுக்கு சொர்க்கம் ஹராம் யார் தெரியுமா பெற்றோர்களை நோவினை செய்தவர் மூன்றாவது தெரியுமா தன்னுடைய மக்கள் மானக்கேடான பாவமான காரியங்கள் செய்வதை அனுமதித்து கணவன்மார் ரோஷம் இல்லாத மாப்பிள்ளமர் இந்த குத்தாட்டம் போட்டு டான்ஸ் ஆறாலே அவளுக்கு மாப்பிள்ள இல்லையா இவனுக்கு எல்லாம் நரகத்தை வாஜிபாக்கலாம் சொர்க்கத்தை ஹராமாக்கலாம் அவனுக்கு அப்போ இதில் போட்டு பாட்டு வேற ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு வரிக்கு என்ன செய்ய மெமிக்கிரி பண்ணுறாங்க அந்த டிக்டாக் செய்கிறாங்க அந்த சினிமா பாட்டுக்கு வாயா செஞ்சுக்கிட்டு டான்ஸு வேறு அதை வீடியோ எடுத்து இது சோசியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு சி நீங்கள் செஞ்ச செஞ்சுட்டு போங்க நசமாக போங்க நீங்கள் சோசியல் மீடியாவில் போயிட்டு எங்கள் ஈமானுக்கு இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் அங்கே பங்கம் வகைக்கிறீங்க முஸ்லீம்களை கேவலப்படுத்துறீங்க நீங்கள் உங்கள் பாவத்தை நீங்களே வச்சுக்கோங்க

இந்த பள்ளி வாசல்களில் மிம்பர் மேடைகளில் ஏறக்கூடிய உலமாக்கள் இதை பேசுறது பொதுமக்கள் உலமாக்கள் ஆசிரியர்கள் நாளைக்கு எப்படி இருக்கும் நம்முடைய வாரிசுகள் நம்முடைய குழந்தைகள் வளரக்கூடிய ஊர் இது நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள் வளரும் போது இந்த ஊர் எப்படி இருக்கும் என்று பயமா இருக்குது என்னங்க இஸ்லாத்துல ஏதாவது மிஞ்சுமா என்ன இருக்குது இன்னும் என்ன இருக்குது அங்க அந்நிய கலாச்சாரம் பாரத்துக்கு திராவுட் சோடிச்சிங்க சீதனை கொடுத்தீங்க தலையை மூடி சோடிச்சிங்க இப்ப தலையை மூடவே இல்லையே திறந்து வாட்டுங்கி அந்த போட்டோக்களை பார்த்தா சோசியல் மீடியாவுக்குள்ள அனுப்பிட்டு இருக்கிறாங்க என்ன மௌளை நடக்குது உங்க ஊரு என்று அனுப்புறாங்க பார்த்தா நான் திருப்பி அனுப்பினேன் இது இல்ல இது முஸ்லீம் கல்யாணம் இல்ல போய் அவங்க திருப்பி அனுப்புறாங்க இன்னிக்கி பாருங்க இதை பாருங்க முஸ்லீம் கல்யாணமா இல்லையாண்டு இது ஆறு தெரியுமா வட்டம் போட்டு காட்டுறாங்க அல்லாஹ் அக்பார் அல்லாஹூ அக்பர் என்னங்க அல்லாட பயம் இல்லையா அந்த காசாவை பார்க்க இல்லையா மவுத்து நமக்கு வராதுன்னு நினைச்சிட்டோமா நமக்கு என்ன என்ன நம்பிக்கையோட அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த லட்சணத்துல மார்க்கம் போற பேசிக்கிட்டு இருக்கிறோமே நம்ம இந்த லட்சணத்துல பேஸ் கவர் வேலைகள் பேஸ் கவர் கொள்கை பேசுறோம் மார்க்கம் பேசுறோம் கேவலம் இல்லையா இந்த உறவுகள் இருக்கும் வெளியரங்கி இருக்கணும் நீ நீ பேஸ் கவர் போடுறதா இருந்தா அந்த சபையில நிக்கலாமா நீ வெளியரங்கணும் தூக்கி அறிஞ்சிருக்கணும் என்ன சோத்துக்கு போய் அந்த ஏசி ரூம்ல ஸ்பெஷல் சாப்பாடு கிடைக்குதுன்றதுக்காக மார்க்கத்தை கால போட்டு கசக்கிட்டு நிக்கிறீங்களா ஈமான் இல்லையா கொஞ்சமாவது என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அல்லாவுக்காக கொஞ்சம் யோசிங்க இன்னைக்கு உலகத்தில் நடக்கிறது கொஞ்சம் பாருங்க மரணங்கள் விழுந்துகிட்டு இருக்குது கபூருக்கு போய் படுக்கிறது இல்லையா நம்ம மறுமையை போய் சந்திக்கிறது இல்லையா அதற்கு முன்னால என்ன பதில் நம்ம சொல்ல போறோம் பாவத்தை கண்டா தடுக்கணுமே கட்டு களவு இருந்தாலும் அந்த இடத்துல நிக்க கூடாது ஒதுங்கிக்கணுமே பெருத்தரிக்கணுமே என்னங்க நடக்குது புத்திமதி சொல்றது நாலு பேர் அந்த சபையில் இருக்கிறவங்க இப்படி நடந்தா நாங்கள் பொண்ணு தர மாட்டோம் இப்படி நடந்தா நாங்கள் மாப்பிள்ளை மாட்டோம்னு சொன்ன கல்யாணம் நடக்குமா பயமா உங்களுக்கு பெரிய சூதனம் பெரிய சீதனமும் பெரிய பெரிய கொழும்புல வீடு வளவும் கிடைக்காம போய் தருமன்ற பயமா உங்களுக்கு எதுக்குங்க காசு பணம் இந்த உடம்ப விட்டு உசுறு அந்த காசு பணம் என்ன செய்யும் வெள்ள தான் உனக்கு போ ஒண்ணுமே கிடையாது இன்னைக்கு இக்கி நாளைக்கு போகுங்க இந்த உலகத்தையே ஈமானுக்காக இழக்கலாம் ஆனால் அந்த ஈமானுக்காக அந்த ஈமானுக்காக இந்த உலகத்தையே நம்ம இழக்கலாம் ஆனால் இந்த உலகத்துக்காக அந்த ஈமானை உலகத்துக்கு அற்பத்துக்காக அந்த சாலிஹான பெண்ணை பார்த்து திருமணம் முடித்துக்கோ என்று நபிகள் நான் சொல்லலாசலமாக சொன்னார்கள் சாலிஹான கணவனை பார்த்து திருமணம் முடித்துக்கோ அதுல வெற்றி பெற்றுக்கோ என்பதுதான் நமக்கு சொல்லக்கூடியது இது சாலிஹான பெண்ணா இந்த இப்படி வெக்கம் இல்லாம ரோஷம் இல்லாம பாட்டுக்கு ஆட்டம் போறவ அதுல அந்த சோல்ல அரபுல அவங்க புரிஞ்ச என்ன ஈமா என்ன இஸ்லாம் அட்டும் இஸ்லாம் இந்த கூத்து போடுறாங்க சினிமா பாட்டுக்கு ஆடுறாங்க அதுல அந்த மனப்பண்ணு அவங்க வச்சு இந்த சோல்ல வச்சுக்கிட்டு ஒரு டான்ஸ் போடுறா அதுல ஆச்சரியமா இருக்குது அதுல அதுல போட்டு இருக்குது ரெண்டு பேரை பே நடுவில் ஹ போட்டு மாப்பிள்ள பேரும் எங்களை பொண்ணு பேர அரப்பேசு அரபுல பேரை போட்டு பொண்ணு மாப்பிள்ள பேரை போட்டு அந்த மணமகள் டான்ஸ் உள்ள ஈமா ஈமில்ல ஒண்ணு பார்த்துக்குவா எல்லாம் பாதுகாக்கணும் இந்த கேவலமான வேலையிலேருந்து திருந்தோம் தௌபாஜிங்கெல்லாம் மன்னிச்சுக்கோங்க தவ செய்யுங்க இனிமேல் இதை செய்யாதீங்க எல்லாம் பாதுகாக்கணும் ஏன் நம்ம இதை பகிரங்கமாக பேசுறோம் தெரியுமா உள்ளூட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு நீங்களே வச்சிருந்து கேள்விப்பட்டு பேசலை நம்ம நீங்கள் சோசியல் மீடியாவில் போட்டீங்க சோசியல் மீடியாவில் பேசுகிறான் தனிப்பட்ட மனுஷனுடைய விஷயத்தை நீங்கள் எப்படி வா அம்பலத்துக்கு அம்பலத்துக்கு கொண்டாந்திங்க உங்களால் ஈமான் இஸ்லாமியர்களுடைய மானம் போகுது உங்களால் முஸ்லிம்களுடைய மானம் போகுது உங்கள் முஸ்லிம்கள் இப்படிதான் அதில் நீங்கள் கவர் போட்ட உங்கள் ஆட்கள் இப்படிதான் கொள்கை பேசினீங்களே நீங்க இப்படித்தான் அந்த மானம் போகுது இல்லை அப்ப நீங்க தான் சோஷியல் மீடியாவில் போட்டீங்க இப்ப சோசியல் மீடியாவில் பேசுறேன் இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது இவங்களை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் திருந்துங்க நல்லா மன்னிப்போம் திருந்துங்க நல்லா மன்னிப்போம் ஒரு எடுத்துக்காட்டாயிருங்க உங்களை பார்த்து பார்த்து ஆஹா இப்படி இருக்கே நல்லா இருக்கே நாங்களும் இந்த கல்யாணம் இப்படி செய்யணும் நம்ம மகளுக்கு இப்படி செய்யணும் இன்னும் நாலு பேர் வருவான் அம்புட்டு பாவம் உனக்கு தான் தொடக்கி வச்சல அந்த பாவம் எல்லாம் உனக்கு தான் அல்லாவை பயந்து கொள்ள வேண்டும் ஆண்கள் தையூசுகளாக இருக்கக்கூடாது ரோஷம் இல்லாத கணவன்மார்களாக இருக்கக்கூடாது நம்ம பொண்டாட்டி நம்ம தங்கச்சி நம்ம தாத்தா இப்படி ஆட்டம் போறத பார்த்துக்கிட்டு இருக்கிற ரோஷம் இல்லாதவன் தான் சொர்க்கம் ஹராம் என்பதை சல்லல்லா சலாம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் அல்லாவை பயந்து திருமணங்களை நடத்தி நபி அவர்களுடைய வழிமுறையில் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள நுழைந்து அல்லாவுடைய அருளை எதிர்பார்க்க வேண்டுமே தவிர ஹராத்திலும் அனாச்சாரத்திலும் நம்முடைய தொடங்கக் தொடங்கக்கூடாது என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன்